ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வசிய மையில் யட்சிணி மந்திரம் உச்சாடனம் செய்து யட்சிணியை அதில் ஆவாகனம் செய்து செய்யக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஆண் பெண் வசிய பிரயோக முறை. இது எப்படி செய்யலாம், இது எப்படி வந்து அந்த தேவதையினுடைய மந்திரத்தை உச்சாடனம் கொடுத்து அந்த தேவதையினுடைய ஆற்றலை அந்த மையில் எப்படி இறக்குறது, அந்த மை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இந்த வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய மனைவி பிரிஞ்சு போயிட்டாங்க, கணவன் பிரிஞ்சு போயிட்டாங்க, இல்லை வேறு ஏதாவது விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காங்க, இல்லை கள்ளக்காதல் இந்த மாதிரியான விஷயம் விஷயத்தில் இருக்கிறாங்க, வேறு யாராவது சொல்லி கொடுத்து பிரித்து வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. நாங்களும் பல பக்கம் போய் பார்க்குறோம் சாமி, அவங்களும் வசியமே கொடுக்குறாங்க, என்னென்னமோ பூஜைகள்லாம் செய்து பார்க்குறோம், ஆனால் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு வந்துட்டு எந்த ஒரு பலனுமே கிடைக்க மாட்டேங்குது சாமி, இதுக்கு ஏதாவது முறைகள் இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. அதே மாதிரி ஒரு சில மாந்திரிக தொழில் இருக்கும் சரி, ஒரு சில அருள்வாக்கு குறி சொல்கிறவங்க சரி, அதே மாதிரி ஒரு சில ஜோதிடரும் நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நிறையா வருது, ஆனால் இதுக்கு எந்த முறைகள் பிரயோகப்படுத்தணும் சொல்லிக்கக்கூடிய அளவுக்கு ரிசல்ட் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. உங்களுக்காக தான் இந்த பதிவு சொல்கிறேன். நான் இப்போ சொல்லக்கூடிய பிரயோக முறையை வந்து அதாவது வந்து வசிய வேலையை ரொம்ப அற்புதமாக செய்யக்கூடிய யட்சிணி தேவதைகளினுடைய ஒரு வகையான தேவதை இது, சரிங்களா? யட்சிணிகளை வந்து பல விதமான யட்சிணிகள் இருக்குது. அதில் வந்து என்னன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இந்த நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த யட்சிணி முறைகள் வந்து பார்த்திங்கன்னா வசியத்தை ரொம்ப அற்புதமாக ரொம்ப அதிவேகத்தில் செய்யக்கூடிய ஆற்றல் கொண்டதாக இது வந்து இருக்கும், சரிங்களா? சரி, இது எப்படி பண்ணணும் என்ன இது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இது செய்கிறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது கிரகண நேரத்தில் தான் நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா அமாவாசை அன்னைக்கு பண்ணலாம், இல்லைன்னா அமாவாசை முடிந்து முதல்ல வரக்கூடிய மூன்றாம் முறை அன்னைக்கு நீங்கள் தாராளமாக பண்ணலாம். இன்னும் கிரகண நேரத்தில் பண்ணிங்கன்னா ரொம்ப அதிக சிறப்பு. இந்த மெய் வந்து எந்த மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் பிரயோ எப்படிலாம் பிரயோகப்படுத்தலாம்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது நேரடியாக நீங்கள் வந்து நெத்தியில் வச்சு பிரயோகப்படுத்தினாலும் படுத்தலாம், இல்லை எந்திரங்கள் வரைந்து எந்திரத்தில் வந்துட்டு இந்த வசிய மையை ஒட்ட வச்சு அதில் நீங்கள் வந்து நூற்றி எட்டு ஒரு உச்சாரணம் கொடுத்து அதை நீங்கள் பிரயோகப்படுத்தினாலும் பிரயோகப்படுத்தலாம், இல்லை எதனாவது பாவையில் வந்துட்டு பிரயோகப்படுத்தினாலும் பிரயோகப்படுத்தலாம். இப்படி அந்த தேவைக்கு தகுந்த மாதிரி, சரிங்களா, தேவைக்கு தகுந்தாறு போல் இந்த மையை பிரயோகப்படுத்தி பலன் பெறலாம்னு சொல்லி சித்திர நூல்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. சரி, எப்படி பண்ணணும்னு பார்த்தோம்னா, இந்த மாதிரி வந்து கிரகண நேரங்கள் அப்படி இல்லைன்னா அமாவாசை நாள் அன்னைக்கு சூரியன் உதயத்திற்கு முன்னாடி என்ன வரும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, காலையில், சரிங்களா, காலையிலேயே சூரியன் உதயத்திற்கு முன்னாடி சூரியகாந்தி பூ, செங்கழுநீர் மூலிகையினுடைய பூ, முல்லைப்பூ, கோழியாவரை பூ, வெள்ளைக்காவாலை பூ, செவ்வரளி பூ, கரிசாலை பூ, இந்த பூ இந்த பூக்கள் எல்லாத்தையும் நீங்கள் முறையாக சேகரித்து இதை நீங்கள் முறையாக சுத்தி பண்ணிக்கணும், சரிங்களா? சுத்தி பண்ணி இதனுடைய சாறுகளை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்து வச்சுக்கணும். சாறுகளை மட்டும் நீங்கள் முறையாக எடுத்து இது கூட வந்து கொம்பு தேன், சரிங்களா, நல்லா ஒரிஜினல் கொம்பு தேனாக இருக்கணும். அந்த மாதிரி கொம்பு தேன் வச்சு நல்லா வந்து மெழுகு பதத்தில் வர அளவுக்கு நீங்கள் நல்லா அரைச்சிக்கிட்டு இது கூடயே வந்து அஷ்டகந்தம் சேர்த்துக்கணும்.
இதோட சிறிதளவு வந்துட்டு ஐங்கோல தைலம் சேர்த்துக்கணும். இதை எப்படி ஐங்கோல தைலம் எப்படி செய்யணுங்க இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் கொடுத்துருக்குன்னு அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்குங்க. அதுவும் சேர்த்து நல்லா வந்து மைப்பதம் வர மாதிரி நல்லா இரண்டு ஜாமங்கள் அரைத்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து ஒரு செம்பு சிமில்ல இல்லைன்னா ஒரு ஆனைக்கண் பட்ட சட்டியில் ஏதாவது நல்லா நல்லா பதனம் பண்ணிக்கணும். பதனம் பண்ணி முறையாக வந்துட்டு இதை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு இந்த கிரகண நேரம் ஆரம்பிக்கும் பொழுதோ இல்லைன்னா அமாவாசை நாள் அன்றைக்கி வந்து சூரியன் அஸ்தமனம் ஆனதுக்கப்புறம் வீட்டுக்கு வெளியே தான் நீங்கள் பீடம் அமைக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் பீடம் அமைச்சு பண்ணணும். இப்போ அந்த ஆலமரத்தினுடைய வடக்கு திசையில் ஆழம் விழுது விழுதுங்க, அந்த விழுதுக்கு நேராக கீழே வந்து தலைவாழையில் விரித்து அதற்கு மேலே சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்கிறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் இந்த மையை வச்சுக்கிட்டு முறையாக அதற்குண்டான தூப தீபங்கள் படையலெல்லாம் கொடுத்துட்டு காரம் பஷ் நெய் தீபங்கள் ஏற்றிக்கணும். முக்கோண வடிவிலும் மூன்று தீபங்கள் ஏற்றி முறையாக அதற்குண்டான சக்தி வாய்ந்த வசிய Yatchini மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஆயிரத்தி எட்டு உருவு சூடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரங்கள் முடிகிற வரைக்கும் நீங்கள் இந்த மந்திரம் சூடனம் கொடுக்கணும். இதே அமாவாசையில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தொடர்ந்து பௌர்ணமி வரைக்கும் ஆயிரத்தி எட்டு உருவு உச்சாரணங்கள் வீதம் பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் இந்த பூஜை செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பூஜை செய்து முறையாக ஒரு வெண்பூசணிக்காயை சுற்றி உடச்சி போட்டுட்டு இந்த மையை எடுத்து பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது தேவைக்கு தகுந்தாற் போல பிரயோகப்படுத்தி பலன் பெறலாம் சொல்லி சித்திரங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை முறையாக தக்கன குருமார்கள்ட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலன் அடைஞ்சு பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி, நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க, குருவே துணை.